என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் வாழைப்பூ வச்சு ஒரு சிம்பிளான ஒரு பொரியல் தாங்க பண் பண்ண போகிறேன். அதுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. வாழைப்பூவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு நாளைக்கு வாழைப்பூ க்ளீன் பண்ணுறது எப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேங்க. நான் அதை வந்து நேற்றுக்கே அதை எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த வாழைப்பூ வந்து நம்ம அரிசி களையிற இல்லைங்களா, அந்த தண்ணியில் தான் கட் பண்ணி போடணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாழைப்பூ வந்து ரொம்பவும் க அதாவது கலர் வந்து மாறி போகாது. நம்ம வாழைப்பூ வந்து நம்ம கழுநீர் பிடிச்ச தண்ணி அரிசி களையிற இல்லைங்களா, அந்த தண்ணியில் ஏன் போடணும் அப்படின்னா அதில் இருக்கிற எனர்ஜி கிட சத்துக்கள் அதிகமாக கிடைச்ச மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் வாழைப்பூவில் இருக்கிற துவர்ப்பு தன்மை வந்து இந்த தண்ணியில் இந்த தண்ணி வந்து எடுத்துருங்க. அதுக்காக தான் நம்ம வந்து இந்த கழுநீரில் நம்ம வாழைப்பூவை கட் பண்ணி போட சொன்னேன். வாழைப்பூவை கட் பண்ணி இந்த மாதிரி கழுநீர் தண்ணீரில் ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டுங்க. அப்படியே நம்ம அதுக்கு இடையில வந்து வெங்காயத்தை கட் பண்ணிட்டு வந்துடலாம். வாழைப்பூ பொரியலுக்கு ஒரு கடாய் வச்சுருக்குங்க. அதில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நான் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. உங்களுக்கு என்னென்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதை ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு மிளகாய், ஒரு கொத்து கறிவேப்பிலை அதை போட்டு நல்லா வதக்கலாங்க. இப்போது வெங்காயமெல்லாம் கண்ணாடி பதம் வந்துருச்சுங்க. நம்ம வாழைப்பூ போட்டுக்கலாங்க. இது வந்து தண்ணி இருத்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. வாழைப்பூ நல்லா உப்பு போட்டோன்னே அதுலேயே அந்த நம்ம தாளித்து விட்ட எண்ணெயிலேயே நல்லா வதங்கிக்கிச்சுங்க. இப்போ நம்ம ஒரு ப பதினஞ்சு நிமிஷமாக ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, நல்லா கடலைப்பருப்பு, அந்த பருப்பையும் சேர்த்திக்கலாம். இந்த கடலைப்பருப்போடு சேர்த்து இதை ஒரு ஒரு நிமிஷம் நல்லா அப்படியே வதக்கி கொடுங்க. ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. வாழைப்பூ முழுகிற அளவு தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும்.
நல்லா அதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அதாவது வாழைப்பூ வந்து மேக்சிமம் வேக வச்சு தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் பொரியல் பண்ணுறாங்க. அதில் நமக்கு எந்த எனர்ஜியுமே கிடையாது. இந்த மாதிரி பருப்பு போட்டுக்கோங்க. அதாவது கடலைப்பருப்போ இல்லை துவரம் பருப்போ பாசி பருப்போ ஏதோ ஒரு பருப்பு நம்ம பொரியல் பண்ணுறதுக்கு மேலே ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறிக்கும். அந்த பருப்போடு நீங்கள் செய்யும்போது இப்படியே டைரெக்டாக அப்படியே வதக்கி விட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சு நம்ம பொரியல் பண்ணிடலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த அதில் இருக்கிற சத்துக்கள் எதுவுமே போகாது. ஒரு பத்து நிமிஷம் வேகட்டுங்க, அதுக்கப்புறம் பார்ப்போம். கரெக்டாக தண்ணியெல்லாம் சுண்டிருச்சுங்க. நம்ம எப்பவுமே அந்த பூ முழுகிற அளவு தண்ணி ஊற்றினா போதும். ஒரு பத்து நிமிஷம் வந்துச்சுங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு தேங்காய் துருவல் போட்டு இறக்கிடலாங்க. வாழைப்பூ ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா வாழைப்பூ வந்து நம்ம வேக வச்சுட்டு தண்ணி இருத்துட்டு சக்கை மட்டும் சாப் சக்கையை வந்து நமக்கு மிளகாப்பொடி உப்பெல்லாம் போட்டு சாப்பிட்றனால நமக்கு எந்த எனர்ஜியும் எந்த சத்துக்களுமே கிடையாதுங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க, சீக்கிரம் செஞ்சிடலாம். அது வளர்கிற குழந்தைக்கெல்லாம் எந்த பொரியலாக இருந்தாலும் அந்தமாரி வேக வச்சு இருக்காதிங்க, அப்படியே டைரெக்டாக செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.